வணக்கம், இது உங்கள் அறிவர் குமுகம் தென்திசை கருத்தியல் பள்ளி. எந்த ஒரு கூற்றையும் யார் எது சொன்னாலும் தயவு செஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராயணும். இதுதான் வள்ளுவர் சொல்றாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்டாலும் அப்பொருளின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதன்படி நீங்கள் வந்து முடிவுகளை எடுங்க. அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய அறிவுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்போ நாமெல்லாம் தமிழர்கள் இல்லையா? யாரும் வந்து திராவிட வந்தேரிகள் கிடையாது. இப்போ வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து தமிழர்களாக தான் இருப்பீங்க. அப்போ நீங்கள் உண்மையிலேயே தமிழர்களாக இருந்தால், திராவிட வந்தேரிகளாக இல்லாமல் இருந்தால், தயவு செஞ்சு இந்த செய்திகளினுடைய உண்மைத்தன்மையை ஆராயுங்க. யார் சொன்னாலும், இப்போ நாம சொல்ற செய்தியினுடைய உண்மைத்தன்மையை கூட தயவு செஞ்சு ஆராயுங்க. தமிழ்நாட்டிலிருந்த மேதகு தமிழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வந்து சில அரசியல் தலைவர்கள் சந்திக்கிறாங்க. அதில் பழ நெடுமாறன், வைகோ, கொளத்தூர் மணி, திருமாவளவன் போன்ற தலைவர்கள்லாம் சந்திக்கிறாங்க. இந்த தலைவர்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம ஒரு வரலாறாக பார்க்க போறோம். ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வரலாறு நடந்ததுன்றது நம்ம இன்றைய இளைய தலைமுறைக்கு தெரியல. வரலாறே தெரியாத இனம் வஞ்சகத்துக்கு சூழ்ச்சிக்கும் ஆட்பட்டு விழுந்து போகும் என்பதுதான் தலைவருடைய கூற்று, தலைவர் பிரபாகரனுடைய கூற்று. அதனால தான் தலைவர் சொன்னார், விழிப்புணர்வு அரசியலின் முதல் படி. நீங்கள் முதல்ல விழிப்புணர்வு அடைங்க, அப்பதான் அரசியலை வந்து சிறப்பான முறையில் உங்களால் வந்து கை கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆகவே 20 ஆண்டுகளுக்கு முன்பு 2002ஆம் ஆண்டு நடந்த வரலாறு என்ன அப்படின்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது கேள்வி இல்லையா? இப்போ இந்த 2002ஆம் ஆண்டை ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம்னா, அது தமிழீழ விடுதலை வரலாற்றிலையும் விடுதலை போராட்ட வரலாற்றிலையும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எதுன்னா அந்த 2002ல இருந்து 2004ஆம் ஆண்டான காலகட்டம் என்பது. வைகோ வந்து தீவிரமான விடுதலை புலி ஆதரவாளர். ஆகவே விடுதலை புலிகளை ஆதரிக்கிறார் வைகோ என்ற அடிப்படையில் 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வைகோவை வந்து கைது செய்கிறாங்க. இவரை ஜூலையில் கைது செய்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் பழ நெடுமாறனை கைது பண்றாங்க. ஏன் கைது பண்றாங்கன்னா, தமிழ் விடுதலை புலிகளுக்காக ஆதரவாக இவர்கள் வந்து அன்னைக்கு தமிழ் விடுதலை புலிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருந்தது. என்னன்னா, சர்வதேச சமூகத்துக்கு தங்களை வந்து மக்கள் இயக்கமாக வெளிக்காட்ட வேண்டிய தேவை இருந்தது. தமிழ் ஈழத்திலையும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் விடுதலை புலிகளை தான் ஆதரிக்கிறார்கள், அவர்களை தான் நம்புகிறார்கள். அதே போன்று புலம்பெயர்ந்த தமிழர்களும் விடுதலை புலிகளை தான் ஆதரிக்கிறார்கள். தாயக தமிழகத்தில், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறார்கள் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை இருந்தது. அதன்படி வந்து மக்களிடம் நீங்கள் வந்து தமிழ் விடுதலை அரசியலையும் தமிழ் விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவையும் பெருக்க கேட்குறாங்க. இதன் அடிப்படையில் இந்த தலைவர்கள் என்ன பண்ணாங்க, தார்மீக தங்களுடைய கடமையை ஏற்று மக்களிடம் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சாரத்தெல்லாம் எப்படி ஒடுக்குவது, ஏன் அதை ஒடுக்கணும் அப்படின்னா, விடுதலை புலிகளுக்கான ஆதரவு தமிழ்நாட்டில் பெருகக்கூடாது. ஏன்னா பெருகினா வழங்கல்கள் கொடுப்பாங்க. வழங்கல்னா உதவி பண்ணுவாங்க, பொருள் உதவி கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, அவர்களுக்காக வீதியில் திரண்டு வந்து போராடுவாங்க. இதெல்லாம் நடக்கும் இல்லையா? ஆகவே என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படின்றதுக்காக இந்த பொட்டா என்கிற இந்த தீவிரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி மதிமுகவில் 8 பேர், பழ நெடுமாறன் இவர்களெல்லாம் கைது செய்கிறாங்க. இந்த செய்தி ஆகஸ்ட் 2, 2002ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே உண்மையான தமிழர்களாக இருந்தால் இதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. ஏன்னா ஆராய்ந்து தான் நீங்கள் அறியணும், யார் சொல்றதையும் நம்பாதீங்க. ஏன் இது நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சில அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயலலிதாவே பரவாயில்ல அப்படின்னு பிரபாகரனே சொன்னதா சொல்றாங்க. ஜெயலலிதாவே பரவாயில்ல. எத்தனை பேரை கைது செஞ்சாங்க தெரியுமா? ஜெயலலிதா 41 பேரை பொட்டா சட்டத்தின் கீழ் கைது செய்தார். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, 5 பேர் அல்ல, 10 பேர் அல்ல, 41 பேரை பொட்டா சட்டத்தின் கீழ் கைது செய்து தமிழ்நாட்டில் எழுந்த தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கான ஆதரவு குரல்களை தன்னுடைய கால்களால் நசுக்கியவர் ஜெயலலிதா. அந்த காலகட்டம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அந்த காலகட்டத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் வந்து விடுதலை புலிகளுக்கான ஆதரவு பெருகி இருந்தால் இன்னைக்கு வந்து தமிழீழத்தினுடைய வரலாறே மாறி போயிருக்கும். 2009ஆம் ஆண்டு யுத்தம் என்பது நடந்தே இருக்காது. என்னுடைய அரசியல் பார்வையிலிருந்து நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டினுடைய ஆதரவு, தமிழ்நாட்டிலே 1 கோடி மக்களாவது விடுதலை புலிகளை ஆதரித்திருந்தால், அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்தால் சர்வதேச சமூகம் வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்ம மெரினா போராட்டத்தை பார்த்தோம், இந்திய அரசு முடியவே முடியாதுன்னு சொல்லிச்சு ஜல்லிக்கட்டு. ஆனால் மெரினாவில் திரண்ட மக்கள் சக்தி என்ன பண்ணுச்சு, அதை சாய்த்து காட்டியது. ஏன்னா மக்கள் சக்திக்கு முன்பு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சர்வதேச நாடுகளாவது அந்த நாடுகளாவது. ஆகவே இந்த மாதிரியெல்லாம் நடந்தது தமிழ்நாட்டில். இந்த வரலாறெல்லாம் தெரியாம இப்போ சில பேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜெயலலிதாவே பரவாயில்லன்னு சொன்னாரு, அடுத்தது ராஜபக்சாவே தேவலான்னு சொன்னாரு, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவையெல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து தயவு செய்து தங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அதாவது இன்றைய இளைஞர்களுக்கு யாரோ ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் போடுற செய்தி, யாரோ ஒருத்தர் மேடையில் பேசுகிற செய்தி, இவை மட்டும்தான் வந்து இன்புட்ஸாக இருக்குது. அவதான் அவங்களுடைய தரவுகளே. தரவுகள் அப்படி இல்லை, டேட்டாஸ் வந்து பிரைமரி டேட்டா, செகண்டரி டேட்டா அப்படிலாம் டேட்டாஸ் இருக்கும். நீங்கள் வந்து சரியான தரவுகளின் அடிப்படையில் ஒரு வரலாற்றை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் வந்து தெளிவான அரசியல் முடிவை எடுப்பீங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இந்த தலைவர்கிட்ட தான் போய் சேரணும், அந்த தலைவர்கிட்ட தான் போய் சேரணும் அப்படின்றதெல்லாம் யாருடைய கருத்தும் கிடையாது. நீங்கள் எந்த தலைவர்கிட்ட போய் சேருங்க, அது உங்களுடைய விருப்பம். ஒரு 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 ஆனால் நீங்கள் விழிப்புணர்வோட போங்க, விவரத்தோட போங்க, விவரம் தெரிஞ்சுன்னு போங்க, வரலாற்றை தெரிஞ்சுன்னு போங்க. அப்போ அந்த தலைவனால உங்களை ஏமாற்றவே முடியாது, உங்ககிட்ட பொய் பேசவே முடியாது. ஒரு சிலர் வந்து பொய்யாவே பேசுறாங்க அப்படின்னா அவர்கள் முன்னாடி நிற்கிற கூட்டத்துக்கு எந்த வரலாறுன்னு தெரியாதுன்னு அவங்க நம்புறாங்க. நம்ம முன்னாடி இருக்கிறவனுக்கு நாம சொல்றது மட்டும்தான் வரலாறு, அவனுக்கு எந்த வரலாறுமே தெரியாது. 2002ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் 41 பேர் பொட்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள் என்ற வரலாறு அவனுக்கு தெரிஞ்சா அவன் திருப்பி கேள்வி கேட்டுருவான். 41 பேர் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னு. கண்ணப்பன்ற ஒரு எம்டிஎம்கேவோட மினிஸ்டர் ஆகிறார், மதிமுகவுடைய மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறார், ரெனியூபிள் எனர்ஜி மினிஸ்டர் ஆகிறாரு. அவரை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணணும்னு சொல்லி பிரைம் மினிஸ்டருக்கும் ஹோம் மினிஸ்டருக்கும் லெட்டர் அனுப்புறாங்க ஜெயலலிதா. ஏன்னா வைகோ ஜூலையில கைது செய்யப்படுறாரு, 2002 ஜூலையில வைகோ கைது செய்யப்படுறாரு. அவர் கைது செய்யப்பட்டதற்கு முன்பும் பின்பும் 14 கூட்டங்களில் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசினார். யாரு? கண்ணப்பன் என்பவர். ஆகவே அவருடைய மந்திரி பதவி நீங்க பறிக்கணும்னு சொல்லி லெட்டர் எழுதுறாங்க. ஒரு அமைச்சருடைய பதவியை புடுங்கு அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதினவங்க, வைகோவை தூக்கி சிறையில் அடைத்தவங்க, நெடுமாறனை தூக்கி சிறையில் அடைத்தவங்க, இன்னும் ஏராளமான தலைவர்களை தூக்கி ஏறக்குறைய 41 பேரை தூக்கி சிறையில் அடைத்து ஒரு வருட காலமாக சிறையில் வைத்து கொடுமைப்படுத்தி இந்த ஜெயலலிதாவைத்தான் அண்ணன் தலைவர் பிரபாகரன் அவர்கள் தேவலாம் அவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னு இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் சொல்றாரு. ஏன் அவர் சொல்றாரு?
அவர் முன்னாடி இருக்கிற கூட்டத்துக்கு இந்த வரலாறு தெரியாது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்ததுன்னா அவங்களுக்கு தெரியல அப்படின்னு அவர் நம்புறாரு. அப்பதான் நம்ம சொல்றோம், இந்த செய்தி 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2 அன்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் பதிவு செய்யப்பட்டிருக்குது, எத்தனை பேர் கைது செய்கிறாங்க உட்பட. ஆகவே இவற்றையெல்லாம் தெரியாம நம்ம அரசியல் பேசணும்னா குழப்பமான ஒரு சூழலை இந்த சமூகத்தை இட்டுன்னு போகணும். தமிழ் சமூகத்தை குழப்பமான சூழலே வச்சிருக்கணும், அவர்கள் வந்து தெளிவடையக்கூடாது அப்படின்ட்டு சிலர் வந்து விரும்புறாங்க. அதற்கு சமூகம் இரையாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வரலாற்றுலாம் சொல்றான். 2004ஆம் ஆண்டு இந்த 2ஆம் ஆண்டிலிருந்து 8ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டம் என்பது தமிழீழ விடுதலை போராட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த காலகட்டம். உயர்ந்த தொழில்நுட்பங்கள் பெருகிய காலம் அது. இந்திய இராணுவத்திலேயோ ஸ்ரீலங்கா இராணுவத்திலேயோ உயர்ந்த தொழில்நுட்பம் பெருகிய காலம். தொழில்நுட்பம் பெருக பெருக விடுதலை போராட்டங்கள்லாம் அடித்து ஒழிக்கப்படும் என்பதுதான் வரலாற்று உண்மை. தொழில்நுட்பம் பெருகாத காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம சொல்லலாம், இன்னைக்கு காடுகள் கிடையாது, சாலை போட்டால் ஆயுதம் தாங்கிய போராளிகள் இருக்க முடியாது. நீ ஏன் நக்சலைட்டுகள் இந்தியாவில் ஒழிஞ்சு போனாங்கன்னா அதான் காரணம். சாலைகள் எங்கும் போட்டால் தொழில்நுட்பம் பெருகிடுச்சு, விரைவாக வாகன போக்குவரத்து இருக்கும், உடனே அரெஸ்ட் நடக்கும், உடனே தாக்குதல் நடத்துவாங்க. ஆகவே தொழில்நுட்பம் பெருக பெருக விடுதலை போராட்டங்கள்லாம் மிகப்பெரிய பின்னடைவு தான். அந்த தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப அந்த விடுதலை போராட்டமும் தன்னை வலிமைப்படுத்தி கொண்டால்தான் நிலை பெற்றிருக்க முடியும். ஆகவே தொழில்நுட்பம் பெருக பெருக ஒரு விடுதலை போராட்டம் மரபு வழி இராணுவத்தை கொண்டது. அது கொரில்லா படை கிடையாது. ஒரு கொரில்லா படையா இருந்தால் தாக்கு பிடிச்சிடலாம். ஆனால் மரபு வழி இராணுவம், ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை போன்று மரபு வழி இராணுவம், முப்படைகளை கொண்ட இராணுவம் வந்து நிலைத்து நிற்கணும்னு சொன்னா அதற்கும் மிக தொழில்நுட்பம் வந்து அவசியம். அதற்கு தொழில்நுட்பம் வேணும் அப்படின்னு சொன்னா மக்களுடைய ஆதரவு என்பது அதுக்கு இன்றியமையாது. ஏன்னா தொழில்நுட்பத்திற்கு நிதி செலவு அதிகரிக்கும். அந்த நிதியை யார் பூர்த்தி செய்வார்? எல்லாருக்கும் விடுதலை புலிகளை பத்தி என்ன தெரியும்? விடுதலை புலிகள் வந்து ஒரு தோட்டா வாங்கணும்னாலும் காசு வேணும் தெரியுமா? ஒரு வாக்கி டாக்கி வாங்கினாலும் காசு வேணும், ஒரு டாங்கி வாங்கினாலும் காசு வேணும். இந்த பணத்தெல்லாம் யார் கொடுப்பா? இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் அவர்கள் அடையணும்னா மிகப்பெரிய பொருட்செலவாகும். ஒரு நாட்டில் வந்து பட்ஜெட்லேயே இராணுவத்துக்கு தான் அதிகமான நிதி கொடுக்குறாங்க, ஒதுக்குறாங்க. அப்படிங்கும்போது விடுதலை புலிகள் போன்ற ஒரு இயக்கத்திற்கு யார் நிதி கொடுப்பது? மக்கள் கொடுக்குற சிறு நிதி போதுமா அவங்களுக்கு? ஆகவே தமிழ்நாட்டில் இருந்து இந்த தமிழர்களை ஆதரவு வலயத்திற்குள் கொண்டு வந்திருந்தால் தமிழீழ விடுதலை போராட்டம் என்பது வெற்றியை அடைந்திருக்கு என்பதை என்னுடைய நிலைப்பாடு. ஏன்னா நான் அப்படிதான் கணிக்கிறேன். அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வீட்டுக்கு 100 ரூபா கொடுத்தா கூட 1000 கோடி நம்மளால சுலபமாக கொடுக்க முடியும். ஏன்னா அவ்வளவு மக்கள் வசிக்கிறாங்க. அடர்த்தியாக உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்களை காட்டிலும் 2 மடங்கு 3 மடங்காக தமிழ்நாட்டில் வசிக்கிறோம். ஆக அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியை விட இது நம்மளுடைய போராட்டம், நம்மளுடைய இனம் அங்கே போராடி கொண்டிருக்கிறது ஒரு நாட்டிற்காக என்ற வகையில நம்ம ஒவ்வொருவரும் நம்ம வந்து போய் போராடனாலும் ஒரு 100-200 ரூபா நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுத்தா கூட ஒரு 1000 கோடி 2000 கோடி நம்மளால கொடுக்க முடியும். ஆகவே அந்த சூழல்களெல்லாம் எப்படி தடுப்பது? இது மாதிரியெல்லாம் தமிழினம் எழுச்சி பெற்றக்கூடாது, விடுதலை போராட்டத்திற்கு இவர்கள் உதவியாக சென்றுவிடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்தை மட்டும் மையமாக வைத்து ஜெயலலிதா அவர்கள் அன்றைக்கு 41 பேர் மீது பொட்டா சட்டத்தை ஏவி இந்த தமிழ்நாட்டில் தமிழீழத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் ஆதரவாக இருந்த குரல்களை நசுக்கினார் என்பதுதான் வரலாறு. இந்த வரலாறை அறியாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா தேவலான்னு பிரபாகரன் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படி 41 பேரை பொட்டா சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்தவரை தேவலான்னு சொல்றாங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதற்கான ஆதரவு குரல்கள் பெருகி இருந்தா இன்னைக்கு 1000 கோடி 2000 கோடி தமிழ்நாட்டில இருந்து நிதி அளிக்கப்பட்டிருக்குமே.
விடுதலை புலிகள் தங்களுடைய தொழில்நுட்பத்தை வலிமைப்படுத்தியிருப்பார்களே, அதையெல்லாம் குழி தோண்டி புதைத்தவர், அதையெல்லாம் தடுத்தவர் அவர் வந்து தேவலான்னு சொன்னாரா? அப்ப என்ன இது? பிரபாகரனை சிறுமைப்படுத்துவதா? பிரபாகரனை அறிவை கேள்விக்குள்ளாக்குவதா? பிரபாகரனுடைய மதி நுட்பத்திற்கு குந்தகம் விளைவிக்கிற பேச்சா இதெல்லாம்? நம்ம இதெல்லாம் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு தலைவர். எப்படியான தலைவர்னா தன் குடும்பத்தையே தன் பிள்ளைகளையே களத்தில் பலியிட்ட தலைவர். அது வந்து வீரம் செறிந்த போராட்டம் என்பதை தாண்டிய அது தியாகம் செறிந்த போராட்டம். தமிழீழ விடுதலை புலிகள் ஒவ்வொருவரும் அங்கே ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். தமிழீழ விடுதலை தமிழீழத்தில் வடக்கு கிழக்கு என்று ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது, அது அல்ல நமது பிரச்சனை. அந்த வீரர்கள் வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் அவர்கள் போராடிய அந்த வீரம் செறிந்த போராட்டத்துக்கு ஒவ்வொருவரும் தலைவணங்கணும். அந்த அவர்கள் செய்த ஈகத்துக்கு, அந்த தியாகத்திற்கு நாம் தலைவணங்க, நம்மளாம் அந்த தியாகத்தை செய்ய முடியாது. ஆகவே அந்த தியாகத்தை ஒருபோதும் நம்ம வந்து கொச்சைப்படுத்தி விடக்கூடாது. அவர்கள் வந்து விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஏன் வச்சிருக்கிறோம்? தமிழ் விடுதலை புலிகளையோ மேதகு தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையோ ஏன் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்கிறார் என்றால் அவர் தியாகம் செறிந்த வாழ்க்கையை கொண்டவர், தன் பிள்ளைகளை களத்தில் பலியிட்டவர். எந்த யாராலையும் முடியாது, உலகத்தில் யாராலையும் முடியாது. அப்படியான தியாகத்தை அவர்கள் செய்தவர்கள். அதனால்தான் அவர்கள் விமர்சனத்துக்கு அப்பால் இருக்கிறாங்க. ஆகவே அவர்களுடைய புகழை வந்து அவர்கள் களங்கம் ஏற்படுத்தும் விதமாக, அவருடைய அறிவாற்றலை சிறுமைப்படுத்தும் விதமாக, அவருடைய மதி நுட்பத்தை கேவலப்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் சிலர் பேசுவது வந்து வேதனை அளிக்கிறது. அதையெல்லாம் இளைஞர்கள், அவர்கள் முன்னாடி நிற்கக்கூடிய இளைஞர்கள் தான் கேள்வி கேட்கணும். 41 பேரை புட்டா சட்டத்தில் கைது செய்த ஜெயலலிதாவை அவர் அவ்வாறு சொன்னாரா? இப்படியான பரிசை கொடுத்த தமிழீழ விடுதலை புலிகளை ஆதரித்ததற்காகவும் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்ததற்காகவும் தமிழீழத்தை ஆதரித்ததற்காகவும் ஒரு ஆண்டு சிறை பொட்டா என்று சிறையில் அடைத்து பரிசை கொடுத்த ஜெயலலிதாவை அவர் ஆதரித்தாரா? இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஈழத்தில் இறந்த அத்தனை பிணங்களும் ஜெயலலிதா முதலமைச்சராவதற்குத்தான் என்று தமிழ்நாட்டில் வாதிடப்பட்டது. ஈழ விடுதலை போராட்டத்திற்காக பிரபாகரன் ஏந்திய ஆயுதம் என்பதை ஜெயலலிதாவை முதலமைச்சராக்குவதற்குத்தான் என்று 2009 வாக்கு சேகரித்தார்கள். இதெல்லாம் வரலாறு. 2008ஆம் ஆண்டு பிரபாகரனை பிடித்தது தூக்கிலிட வேண்டும் என்று சொன்னவர் ஜெயலலிதா. 2009ஆம் ஆண்டு அவர் வந்தால் ஈழம் மலர்ந்தும். ஈழம் என்ற சொல்லை பயன்படுத்தியதற்காக நெடுமாறனை சிறையில் எடுத்தார்கள். நெடுமாறன் கூட பேசல. அந்த உலகத்தமிழ் மாநாடு என்ற அந்த மாநாட்டை கூட்டினார்கள். அந்த மாநாட்டிற்கு ஜெயலலிதா தடை விதித்தார். இவர்கள் நீதிமன்றம் சென்றார்கள். ஒரு மாநாடு நடத்தவே தடை. தமிழ் நேஷனல் மூவ்மெண்ட் என்று ஆரம்பித்தார்கள். பழ நெடுமாறன் தலைவராக இருந்தால், சுபவீர பாண்டியன் அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தார். அந்த மாநாட்டத்திற்கு தடை விதித்தார்கள். நீதிமன்றம் சென்ற பொழுது அந்த நீதிமன்றத்திற்கு சென்று உத்தரவு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டார்கள். அப்பொழுது சில நிபந்தனைகளின் அடிப்படையில் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அங்கே பிரபாகரன் என்றோ LTT என்றோ பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று இந்த அனுமதிக்கு நடைபெற்றதில் கூட்டத்தில் பேசிய தலைவர்கள் தமிழீழம் என்ற வார்த்தையை தமிழீழம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக ஒரு ஆண்டு காலம் பொட்டா சிறையில் அடைக்கப்பட்டவர் நெடுமாறன் அவர்கள். இந்த வரலாறையெல்லாம் தெரியும். தமிழீழம் என்ற ஒற்றை சொல்லை பயன்படுத்தியதற்காக சிறையில் தள்ளினார் ஜெயலலிதா. வேற எந்த குற்றச்சாட்டும் அவர் மீது கிடையாது. இப்படியான சூழலில் தான் 41 பேரை சிறையில் அடைத்து, பொட்டாவில் சிறையில் அடைத்து தமிழ்நாட்டை அச்சுறுத்தி எழுந்த தமிழ் தேசிய அரசியலும் தமிழீழ அரசியலுக்குமான ஆதரவை சிதைத்தது ஜெயலலிதா என்ற அந்த மனிதர் தான். ஆகவே தமிழ் இனம் இவற்றை பற்றியெல்லாம் இந்த வரலாறுகளை தெரிந்து கொண்டு அரசியல் அணுங்கள். யார் யார் பின்னாலும் நீங்கள் செல்லலாம், பாஜகவின் பின்னால் கூட செல்லலாம், வரலாறை தெரிந்து கொண்டு செல்லுங்கள். அப்போதுதான் உங்களை ஏமாற்ற முடியாது. ஒரு இனம் விழிப்போடு இருந்தால் அது தன்னை தற்காத்துக்கும், எங்க இருந்தாலும் தற்காத்துக்கும். நீ மோசமான இடத்துக்கு கட்சி கூட போ, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நீ விழிப்புணர்வோடு இருந்தீன்னா உன்னை நீ தற்காத்துக்குவ, இந்த இனத்தையும் காப்பாற்றுவ. நீ விழிப்புணர்வு இல்லாமல் நீ நல்ல கட்சியிலே போய் சேர்ந்தா கூட அது நாசமாக போகிறதுக்கு சமம் தான். ஆகவே விழிப்புணர்வு அடைவதற்கு வேண்டிதான் இந்த மாதிரியான கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். இது உங்கள் அறிவர் குமுகம் தென்திசை கருத்தியல் பள்ளி. எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.